ஷெட்டூல் தின கூட்டணி சார்பில் இந்த பிரஸ் வந்திருக்கும் அனைத்து மீடியாக்களுக்கும் எங்களது மாலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றேன் இப்போது இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் என் பேர் ஜே பி நாகபூஷணம் ஷெட்டூல் தின கூட்டணிக்கு அமைப்பாளராக உள்ளேன் மற்றும் டாக்டர் அம்பேத்கர் ஜெயநாயக் பேரவைக்கு தலைவராக இருந்து வருகின்றேன் நமது நண்பர் ஓ ராஜேந்திரன் அவர்கள் அம்பேத்கர் மக்கள் சக்தி தலைவர் சேவரத்னா ஸ்ரீராஜேந்திர அவர்கள் குடிசை மக்கள் முன்னேற்ற கழகம் தலைவர் டி அந்தோனி அவர்கள் தலைவர் சேவை கரங்கள் மனிதநேய மக்கள் கழகம் எங்களது அமைப்பு சார்பில் தமிழக அரசுக்கு சில கோரிக்கைகள் வைக்கின்றோம் அவை என்னவென்றால் தமிழகத்தில் வந்து தொடர்ச்சியாக ஜாதிய வன்கொடுமைகள் நடைபெற்று வருகின்றன அவை தடுத்து நிறுத்த வேண்டும் மற்றும் சென்னையில வந்து குடிசையல்ல குடிசை வாசிகளை எல்லாம் அகற்றி வெளியே வெளியேற்றுகிறார்கள் அந்த விஷயத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் மூன்றாவது இந்த சமுதாயத்தை அறிந்து வரும் இந்த குடி மது மது ஒளிப்பு வந்து பூர்ண மதுவிலுக்காக அமல்படுத்த வேண்டும் மற்றும் காட்கோவில் வந்து லோன் தவங்க அது வந்து பேங்க் கமிஷன் பேங்க் குடிக்கிறது இருந்த அதனால காட்கோவில் வந்து அவங்க ஒரு பேங்கை ஆரம்பிச்சு தாக்கலை வழங்க வேண்டும் போன்ற மக்கள் பத்து கோரிக்கைகள் நாங்கள் வைத்திருந்தோம் இதன் மீது நடவடிக்கை எடுத்து தமிழக அரசுக்கு மருந்துகள் செய்யுமாறு உங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கின்றோம் சார்பாக தமிழக அரசுக்கு ஒரு பத்து கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம் அது பிரதான கோரிக்கைகள் தமிழகத்தில் தொடர்ச்சா சாதிய ஆளுநர் படுகளை அதை தடுக்கிறதுக்கான ஒரு புதிய சட்டம் ஒன்று ஏற்றணும் அதுக்கடுத்தது வட்டி பயனுள்ள சமூக மக்கள் மீது வன்கொடுமையை தடுத்து நிற்கிற பிசிஆர் வன்கொடுமை சட்டத்தை முழுமையா தமிழகத்தில் நடைமுறைப்படுத்தணும் ஏன்னா அந்த பிசிஆர் இந்த இதை முழுமையாக நடைமுறைப்படுத்தி இருந்தா இது போன்ற சம்பவம் நடக்கிறதுக்கு தடுப்பணியா இருக்கும் ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காவல் நிலையத்திலேயே இது போன்ற எல்லாம் செய்யாம இந்த வன்கொடுமை சட்டத்தை அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பட்டிமை மக்கள் எதனா ஒரு பாதிப்பு ஏற்பட்டா பாதிப்பு தெரிஞ்ச உடன அது ஆட்டோமேட்டிக்கா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் தான் அவங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணும் ஆனா அவங்க பதிவு பண்றது கிடையாது அதனால அதை பதிவு பண்ணதுக்கு அது ஒரு அது கோரிக்கை வைக்கிறோம் அதே போல இன்னைக்கு சென்னையில பல வருடமாக வாழ்ந்து கொண்டு குடிசை மக்களை வந்து எந்த வித முன்னறிவிப்பு இன்னைக்கு வந்து பார்த்தா படிக்கிறீங்களா எந்த ஒரு முன்னறிவிப்பு இல்லாம அப்புறப்படுற வேலையை செஞ்சுட்டு உடனே காலி பண்ணி சொல்லிட்டு சில வேலைகள்லாம் செய்யறாங்க அவங்களுக்கு கருணை வளர்ப்பாடு எதுவுமே செய்யறது இல்ல விதமாக தடுத்து நிறுத்தி அவங்களுக்கு போதிய நேரத்தை ஒதுக்கி கொடுத்து அதுக்கப்புறம் அப்புறப்படுற வேலையை கூட அவங்க செய்யும் அதை பத்தி ஒண்ணு கிடையாது அதே போல காப்ப மூலமா கொடுக்குற கடன்லாம் இன்னைக்கு தனியார் வங்கியில இல்லை அவங்க சொல்ற அரசு வங்கி போயிட்டு கொடுத்தா அவங்க அந்த கடன் வழங்கிறது கிடையாது திருப்பி அனுப்பிச்சேதான் அப்போ அது போன்ற சூழ்நிலை இருக்கும்போது தாக்கு மூலியமாக பட்டியலின பழங்குடிக்கான கூட்டுறவு சங்கம் வங்கி ஒன்று ஆரம்பிச்சு அது மூலியமா கடன் வழங்கும் சொல்லி தாக்குவதற்கு நாங்க இந்த கோரிக்கை முன்வைக்கிறோம் அதே போல பட்டியலின சமூக மாணவர்கள் படிக்கிற ஆதர நலத்துறையில அவங்களுக்கு சரியான வசதி செஞ்சு தரணும் ஆசு வசதி அதே போல அவங்க படிக்கிறதுக்கு கடன் வசதி அதையும் வந்து புனிதமான சீக்கிரமான நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு அதை வழங்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம் அதே போல இந்த சமூகத்தை பட்டியலின சமூகத்துல இந்த பூரணம் மது விலக்கம் இல்லாததுனால நிறைய பேர் பிடிச்சி அழிஞ்சு இன்னைக்கு எங்க பார்த்தாலும் தெஞ்சாவும் அப்படின்னு இந்தமாரி மது வந்து பிளாக வைக்கிறது இது போன்ற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இந்த தான் அதிகமா தாக்குது இதுக்கு முதல்ல இதை தடுப்பு நிற்கான துரிதமான ஒரு வழி எடுக்கணுன்றது நாங்க முறைப்பட்டுகிறோம் அதுக்கு அடுத்ததுமா மின்சார இன்னைக்கு வந்து பாக்குற மாசமானா மின்சார வசதி பண்ற சொன்னாங்க இந்த அரசு என்ன சொன்னாங்கன்னா மாசத்துல மீட்டருக்கு அனுப்பிட்டு அது மூலியமா மின்சார தொகை நாங்கள் சுற்றி சொன்னாங்க இது வரைக்கும் அதை இந்த நடைமுறைப்படுத்தும் அதையும் சீக்கிர துரிதம்னு நினைக்கிறோம் அதே போல மகளிருக்கு உரிமை தொகை வாங்குறாங்க அந்த உரிமை தொகை வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வாங்க சில பேர் வாழாமூட வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அந்த இது தொடருது எல்லாருக்கும் சொல்லி அதையும் நாங்க கேட்டுக்கிறோம் அதே போல தமிழ் அவசியம் ஒரு குடிசை மாற்று நகர்ப்புற வாழ்வு மேம்பாட்டு வளர்க்கல கட்டுகின்ற பில்டிங்க நிறைய பேர் நிறையாட்டுல இருக்கு வச்சுக்கிறாங்க அவங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வாடகை கொடுக்க முடியாம இந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க இத அரசாங்க கவனத்துல கொண்டு உடனடியா நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வரணும் கட்டுகின்ற கட்டிடங்கள்ல உடனடியா எவ்வளவு துரிதமா கட்டணும் கட்டி அந்த மக்கள் பயன்பாட்டுக்கு சீக்கிரம் வாழும் சொல்லி கேட்டுக்கிறோம் அதே போல தமிழகத்துல முழுமையா பட்டியல் மக்கள் மீது நடவடிக்கை தொடர்ச்சியா நடைபெற வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு விரைந்து அந்த வழக்கில் முடித்து குற்றவாளியை தண்டிப்பட வந்து கேட்டுக்கிறோம் இதுதான் எங்களுக்கு செல்வத்துறை சார்பாக தமிழக அரசு நாங்க வைக்கக்கூடிய பத்து கோரிக்கை நம்ம சமுதாயத்துக்கு எந்த பிரயோஜனம் இல்லை

அடுத்த கட்டம் பார்த்தேதான் போராட்டம் ஆறு அரசியல் வந்து இப்போ இது கூட செங்கோட்டையன் சமரசம் பண்றதுக்கு பார்த்திருக்கிறாரு அது ஆவருக்கு அது மட்டும் இல்ல இவரு ஒத்திக்க மாட்டாரு எடப்பாடி அவங்க இப்ப பிரச்சனை ஆவாது ஜெயலலிதா பேர்ல கூட இந்த மாதிரி வந்தது நாலுவர் அரசியல் ஐம்பது அரசியல் அந்த மாதிரி இருக்காது ஆவருக்கு அரிசியில்